ஏன் சார் FIR எழுத சொன்னா ஏதோ ஏ புக் ரேஞ்சுக்கு எழுதிருக்கீங்க, இதுதான் நீங்க FIR எழுதுற லட்சணமா அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட்டு போலீஸ்கிட்ட கேட்டிருக்கு. அவங்க கேட்குறாங்க, இந்த லட்சணத்தை தான் நீங்கள் இத்தனை நாளாக FIR எழுதிட்டு இருந்தீங்களா? இப்படி நீ எழுத ஆரம்பிச்சேன்னா எவன் ஏறி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்பேன். நீ கம்ப்ளைண்ட் எழுதுற லட்சணத்தை பார்த்தாலே கலப்பிக்கிட்டு போயிடுவாங்க போலயே. வேணாண்டா சாமி, அவங்க பண்ணதே பரவாயில்ல, நீ எழுதுறது அதை விட கேவலமாக இருக்கு எனக்கு அப்படின்ற, அதாவது கண்ணிய குறைவாக அந்த வார்த்தையை வந்து அதில் பயன்படுத்தியிருக்காங்கப்பா நீதிபதிகள், வேற யாரும் கிடையாது. எப்படி யோகி பாபா நம்பர் இருக்கடா, முன்னேற்றத்தை தான் அவரை மாதிரி இருக்க முடியல, இதில் யாரும் இருந்துட்டு போகிறான். அப்புறம் இந்த சென்னை ஹைகோர்ட்டு திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் பண்ணும்னு எவனும் நினச்சி கூட பார்க்கலப்பா. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணு மேட்ரு அதை லேசு பாசா பூசி மொழி நைஸாக நழுவ விட்டுருவாங்கன்னு தான் எல்லாரும் நினச்சோம். ஆனால் கோர்ட்டு என்ன நினச்சிச்சுன்னு தெரியல, திடீர்னு கோதாவில் குதிச்சிருச்சு. இவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, அது என்னன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு நேரடியாகவே தானாக முன் வந்து இந்த கேஸை கையில் எடுத்திருக்கு. இப்போ ஏன் இதை தானாக முன் வந்து கையில் எடுக்குது அப்படின்னா அதுக்கு மொத்தம் ரெண்டு காரணம். ஒன்று, இது ஒரு பொண்ணோட விஷயம் மட்டும் கிடையாது. ரெண்டாவது, ஒரு ஆள் மட்டும் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்ற நினப்பும் கோர்ட்டுக்கு நம்புறபடியாக இல்லை. ஏதோ ஒன்று இவங்க நல்லா இழுத்து மூடி மறைக்கிறாங்க, அது யாருன்னு தெரியல. ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை வேற யாராவது இதுக்கு சம்மந்தமே இல்லாத ஆளாக கூட இருக்கலாம். ஆனால் என்னமோ ஒன்று இதுக்கு உள்ளே இருக்குது, அது மர்மமாக இருக்குது. அது என்னன்னு நாம தான் ஊருக்கு பொழந்து உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டை முடிவு பண்ணி குதிச்சிச்சு. இது குதிச்ச உடனே நேரடியாக ஆக்ஷன்லேயே இறங்கியிருக்கு. காவல்துறைக்கு உண்மையில வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன். ஏன்னா அவங்க கேட்ட கேள்விகள் அப்படி. அவங்க இதில் குதிச்சதுக்கான முக்கியமான காரணம் இந்த FIR league. அது எப்படிப்பா இவ்வளவு FIR இருக்கிறப்ப அந்த ஒரு FIR மட்டும் லீக் ஆகும்? அது ஒரு சாதாரணமான ஒரு FIR league ஆகியிருந்தோ பரவாயில்ல, எந்த ஒரு FIR ரொம்ப முக்கியமோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணுமோ அது மட்டும் கரெக்டாக வெளியில் நழுவி ஓடிடுச்சு. ஏதோ பாத்ரூமில் பைப்பு லீக் ஆன மாதிரி நீங்களும் ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி போச்சு? இதுக்கு முழு பொறுப்பு, அதாவது இது நீதிபதி சொன்னது, முழு பொறுப்பு கவர்மெண்ட்டும் காவல்துறையும் மட்டும்தான், வேற எவனும் இதுக்கு பொறுப்பாக முடியும். இப்போ அந்த புள்ளைய பெற்றவனுக்கு அந்த புள்ளைக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நீ என்ன பதில் சொன்னாலும் அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இதை பார்த்து இதையே உன்னால் பார்த்துக்க முடியலையே, நீங்கள்லாம் எப்படி குத்தவாளியை பிடிச்சி உண்மையை வர வைக்க போறிய அப்படின்ற ஒரு கேள்வியை, கிட்டத்தட்ட அந்த கேள்வி அப்படித்தான் இருந்துச்சு. அங்கே நீதிபதிகள் கொண்டாந்து வைக்கிறாங்க. பத்தாததுக்கு அவன் ஒருத்தன் தான் குற்றவாளி, நீ எப்படி முடிவுக்கு வருவ?
விசாரணையை முடிச்சிட்டீங்களா? என்கொயரி எல்லாம் பண்ணிட்டீங்களா? கேஸை க்ளோஸ் பண்ணிடலாமா? அவங்க கேட்டது, அது எப்படி நீ வந்து பண்ணுவ, அந்த முடிவுக்கு நீங்கள் எப்படி வரலாம், ஒருத்தந்தான்ற முடிவுக்கு நீங்கள் எப்படி வரலாம், அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இது கேட்கறதுக்கு, ஏன்னா இந்த கேஸு கூடிய சீக்கிரம் சிபிஐக்கு மாறினாலும் மாறுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா இவங்க மேலே உள்ள நம்பிக்கை நாளுக்கு நாள் டவுன் ஆகிட்டே போகுது. அதாவது பிடிச்சிருக்காங்க, ஆளை பிடிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்கே இருக்கிற ஒருத்தனுக்குமே வர மாட்டேங்குது. அதே மாதிரி ஆணையருக்கே ஒரு கேள்வியை கேட்டிருக்கா, ஏப்பா நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கல்ல, கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கேஸை பற்றி எந்த ஒரு விஷயமும் இப்போதைக்கு நீங்கள் வெளியில், ஏன்னா கேஸ் நடந்து 2 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே ஏதோ 20 வருஷ கேஸை நீங்கள் வந்து 2 நாளில் எடுத்து முடித்த மாதிரி பேட்டியை கொடுக்குறீங்களே, யாரை கேட்டு பேட்டி கொடுத்தீங்க? கவர்மெண்ட்டை கேட்டீங்களா? அரசாங்கத்தில் பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பேட்டியை கொடுத்தீங்களா? இல்லை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் தான் அரசாங்கம் நினச்சிக்கிட்டு பேட்டியை கொடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. நம்ம இதையெல்லாம் நம்ம கேட்டோம்னு வைங்களேன், நம்மளை அக்கு வேறு ஆணி வேற பிரித்து எங்கே வைப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் நீதிபதிகளை வந்து கேட்க முடியுமா? முடியாது இல்லையா? அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் உள்ள நோண்டி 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 கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஏதோ ஒன்று உறுத்தலாக தெரியுது. இந்த இடத்துல இவங்க ஒழுங்கா, அதாவது ஹேண்டில் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் ஒழுங்காக அந்த திசை வந்து சரியாக போகுது, யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுறாங்கப்பா, அது மட்டும் நல்லா தெரியுது, வேற எதுவும் இல்லை. பத்தும் பத்தாததுக்கு இவங்களே மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் முரணாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் கோவி செழியன் அவர் ஒரு மாதிரி பேசுகிறாரு, இந்த பக்கம் காவல் ஆணையர் அவர் ஒரு மாதிரி, 2 டேட்டாவும் மேட்ச் ஆக மாட்டேங்குது, ஃபிட் ஆக மாட்டேங்குது. இந்த போல்டுக்குள்ளே அந்த நெட்டு போகணுமா இல்லையா? பொருந்தாத போல்டு நெட்டை வச்சு 2 பேரும் வந்து சொருகி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது அத்தனை பேருக்கு முன்னாடி நல்லாவே தெரியுது. ஸோ அது தப்பு. அப்புறம் அந்த ஞானசேகரன் அவனுக்கு அவன் ஒய்ஃபுக்கு என்ன தொடர்பு? ஏன்னா அவன் ஒய்ஃபு உள்ளுக்குள்ளேயே வேலை பார்க்குறாங்களா. ஸோ இந்த இடத்துல வெறும் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த முடிவுக்கும் உடனே வர முடியாது. அப்படி வந்திருந்தால் கேஸு க்ளோஸ் ஆகிற டைமில் தான் நீங்கள் வரணும். அவசரப்பட்டு நீங்கள் மாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள்லாம் எதுக்கு? விசாரணை நீங்களே பண்ணிடுவீங்களா? ஏன் தண்டனையும் நீங்களே கொடுத்துருங்க, இந்த என் சீட்டில் வந்து நீங்கள் உட்காந்துருங்க. கிட்டத்தட்ட அப்படித்தான் நீதிபதிகள் பேசியிருக்காங்க. ஸோ அவங்க கேட்குற கேள்விகள் எல்லாருக்கும் உள்ள ஒரு கேள்வி. அதே மாதிரி FIR எழுதுகிற, அந்த எழுதுகிற FIR பார்த்து நீங்கள் பெருமையாக வேற பேசுறீங்களா?
இப்படித்தான் FIR வர்றவங்க போகிறவங்க எழுதுறியா? நீங்கள் FIR எழுதுகிற லட்சணத்தை பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவனே இனிமேல் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கே வரமாட்டான் போலே. வேண்டாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுத வேண்டாம், எனக்கு நடந்ததே வந்து பரவாயில்ல போல, நீ எழுதுகிற விதம் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்சையாக இருக்குது. இதையெல்லாம் இங்கேயே இப்படி எழுதுறேன்னா அப்போ உள்ள என்னை விசாரிக்கிறது எப்படி விசாரிப்ப, கோர்ட்டுக்கு போய் வாதாடுறது எப்படி வாதாடுவ, என்ன பண்ணுறிய அப்படின்ற ஒரு அதாவது முத்தம் கொடுத்தேன், இப்போ காதல், பர்சனலு, இதையெல்லாம் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தானே நீ பண்ணணும். இதை இங்கே இருக்கிற அண்ணாமலைன்னு கேட்டாப்புல, இதே தான் கேட்டாப்புல, FIR எழுதுகிற லட்சணமாக தான். இப்போ அதே தான் நீதிபதி அங்கே கேட்குறேன். இப்போ அங்கே என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த FIR, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், FIR எப்படி கோர்ட்டுக்கு போகும், அந்த கேஸ் கட்டில் உள்ளே இருக்கும், அதையும் சேர்த்து தான் வாசிப்பாங்க. அந்த நினப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா? இல்லை FIR எழுத சொன்னால் ஏ புக் எழுதிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரியே தான் கோர்ட்டில் கேள்வி கேட்குறாங்க. உங்க இவ்வளவு டீட்டெயிலாக நீங்கள் போயிட்டு எழுதுவியா அப்படின்ற மாதிரி அங்கே கேட்குறேன். அதே மாதிரி இப்போது ஓவராலாக வந்து அவங்க பல கேள்விகள் உள்ளுக்குள்ளே எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க சொல்ல வர்றதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நீ ஒரு ஆளுன்றது எப்படி முடிவுக்கு வந்த? கண்டிப்பாக அது ஒரு ஆள் கிடையாது, அவனுக்கு நெட்வொர்க்கிங் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு நினப்பு உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வந்திருக்கு. ஸோ இது இப்படியே போகிறப்ப ஓரளவு கொஞ்சம் இனிமேல் வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க இடையில பூந்துட்டாங்களே, ஒருவேளை வேறு யாராவது கேஸு போட்டு அந்த கேஸு ஒரு நார்மல் கேஸாக போயிருந்தால் வேறு, அவங்களாம் முன்னாடி வந்து இதை நாங்கள் எடுப்போம் பிரிப்போம் என்னன்னு சொல்லிட்டு நாம் எடுத்து சொல்லுவோன்ற அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கேஸில் எவன் சம்மந்தப்பட்டானோ நம்ம அத்தனை பேரும் கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே போயே ஆகணும். அதாவது அந்த கூண்டுக்குள்ளே ஏறியே ஆகணும். அந்த இன்னொருத்தன் யார் அப்படின்னு கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு தெரியும். அது இல்லை இல்லை இல்லைன்னு இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, இவங்க இல்லைன்றது கிடையாது, இவங்க அவனை கூப்பிட மாட்டேன்றாங்க, அவங்க இவங்களை பாதுகாக்கிறாங்க. அந்த பாதுகாப்பை நாங்கள் ஓட்டப்போம் அப்படின்றது தான் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சீக்கிரம் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.